கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் Sr.Virgin DMI டிவியின் அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஈஸ்டர் பெருவிழாவின் மூன்று முக்கியமான நாட்களில் இரண்டாவது நாளாகிய பெரிய வெள்ளியில் இன்று நாம் இருக்கிறோம். கிறிஸ்து எப்படி சிலுவையின் வழியாக இந்த உலகிற்கு மீட்பை கொணர்ந்தார், பாவத்திலிருந்து நம்மை எப்படி அவர் விடுவித்தார், இறை அன்பை எப்படி இந்த உலகில் அவர் நிலைநாட்டினார் ஆகிய மறைபொருள்களை உணர்த்துகின்ற நாளாக இந்த நாள் நிகழ்கிறது. கடவுளின் அன்பின் உச்சமாக வெளிப்பாடாகிய கிறிஸ்து இறை அன்பை, இந்த மனுக்குலத்தின் மீது அவர் வைத்திருக்கிற அன்பை தன்னுடைய உயிரையே ஈவதன் மூலமாக இந்த உலகிற்கு காட்டுகிறார். இந்த மாபெரும் மறை நிகழ்வை கொண்டாடுகிற இந்த நாளில் இந்த விழா, இந்த நாள் சுட்டி காட்டுகின்ற மறை நிகழ்வுகளையும் உண்மைகளையும் எடுத்து கூறுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கின்றவர் அருட்பணி ரெய்மண்ட் ஜோசப் அவர்கள். அருட்தந்தை அவர்களை வரவேற்று தனது செய்தியை வழங்கும்படி அவரை அன்புடன் வரவேற்கிறேன்.
Sr.Virgin TV நேயர்களுக்கு வாழ்த்தும் வணக்கமும். புனித வாரத்தின் அல்லது தவக்காலத்தின் உச்ச நாட்கள் என்று அழைக்கப்படுகிற பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, பாஸ்கா திருவிழிப்பு விழா, இந்த 3 நாட்களில் இரண்டாவது நாளாகிய பெரிய வெள்ளிக்கிழமை பற்றிய ஒரு சில சிந்தனைகள். பெரிய வெள்ளிக்கிழமை இத்தாலி நாட்டினருக்கு இது பெரிய வெள்ளிக்கிழமை, ஆங்கிலேயருக்கு இது நல்ல வெள்ளிக்கிழமை, குட் ஃப்ரைடே. டென்மார்க் நாட்டினருக்கு இது நீண்ட வெள்ளிக்கிழமை, லாங் ஃப்ரைடே. ஜெர்மன் நாட்டினருக்கு இது கார் ஃப்ரைடாக், அதாவது சோக வெள்ளிக்கிழமை. கிரேக்கர்களுக்கு இது புனித வெள்ளிக்கிழமை, த ஹோலி ஃப்ரைடே. ஆனால் நம்மில் பலருக்கு இது எப்பொழுதுமே ஒரு துன்பமயமான வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைகளிலே எத்தனை எத்தனை பெயர்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் மனதில் நன்கு பதித்துக் கொள்ள வேண்டும். இயேசுவை பொறுத்த மட்டில் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை அவருடைய வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நாள். அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய சீடர்களாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துவத்தினுடைய நம்பிக்கை விதை வேரூன்றிய ஒரு நாள் என்றால் இந்த வெள்ளிக்கிழமைதான். நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்லட்டும். கிபி 33ஆம் ஆண்டு வசந்த காலத்தினுடைய பாஸ்கா விழா நாள், அதுதான் பெரிய வெள்ளிக்கிழமை. அதற்கு முந்தைய இரவிலே தன்னுடைய பாஸ்கா விழாவை கொண்டாடிய இயேசு கிறிஸ்து சியோன் மலையில் இருந்த அந்த மேலறையில கெஸ்தமனி தோட்டத்திற்கு சென்று இரவை தங்கப் போகிறார். அங்கே அவர் கைது செய்யப்படுகிறார் தலைமை குருவினுடைய அல்லது ஆலயத்தினுடைய காவலர்களால். அங்கிருந்து கிதரோன் அருவி வழியாக சியோன் மலை அடிவாரத்தில் இருக்கிற கைப்பாசுவினுடைய அரண்மனைக்கு அழைத்து வரப்படுகிறார். அங்கே விசாரணை நடக்கிறது. அந்த விசாரணையில் நடக்கின்ற நிகழ்வுகளெல்லாம் இயேசுவை ஒரு சமய விரோதியாக அடையாளப்படுத்துகின்ற சிந்தனைகள். அவர் தன்னையே கடவுளாக அறிவித்துக் கொண்டார். எனவே கடவுளை இகழ்ச்சிப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக அது சுத்தி வளைத்து பேசப்படுகிறது. இரண்டாவது, ஆலயத்தை அவர் இடிப்பதாக கூறுகிறார். இடித்துவிட்டு 3 நாளில் கட்டுகிறேன் என்று வேறு சொல்லுகிறார் என்று அவர் மீது பழிமேல் பழி சுமத்துகின்ற நிகழ்வு. யூத சமயத்துக்கே ஒரு எதிரி போல, யூத சமயத்தை அழிக்க வந்தவர் போல அவர் மீது பழி குற்றங்கள். இதுதான் கைப்பாஸ் அரண்மனையில் தலைமைச் சங்க உறுப்பினர்கள் ஒரு சிலர் முன்னிலேயே நடக்கின்ற விசாரணையும் அவர்கள் அவர் மீது சுமத்துகின்ற பழிகளும். இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்றால், இந்த சமய ரீதியாக இயேசுவின் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் எல்லாம் யூத தலைவர்கள் மக்களை மனமாற்றுவதற்காக அல்லது மக்களை திசை மாற்றுவதற்காக எடுத்த நடவடிக்கைகள். தங்களுக்கு சாதகமாக இயேசுவுக்கு எதிராக மக்களை திசை திருப்புவதற்கு அவர்கள் நடத்திய நாடகங்கள். ஆனால் இன்னொரு சூழலிலும் அவர் விசாரிக்கப்படுகிறார். அதுதான் அரசியல் ரீதியாக இயேசு மீது சுமத்தப்படுகிற பழிகள் அல்லது குற்றப்பழிகள். முதலாவது, அவர் செசாருக்கு வரி செலுத்தக்கூடாது என்கிறார். உண்மையில் சொல்லப்போனால் இயேசு செசாருக்கு வரி செலுத்தக்கூடாது என்று சொல்லவே இல்லை. அவரிடத்திலே கேட்கிறார்கள் பரிசேயர்கள். பரிசேயர்களும் அவருடைய கூட்டாளிகளுமாகிய அறிஞர்கள், மறைநூல் அறிஞர்கள் இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள், செசாருக்கு வரி செலுத்த வேண்டுமா வேண்டாமா? அப்பொழுது அவர் ஸ்தாத்தேர் என்கிற நாணயத்தை கொண்டு வாருங்கள், அதில் என்ன இருக்கிறது என்கிற போது சீசருடைய தலை இருக்கிறது. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், சீசருக்கு உரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் செலுத்துங்கள் என்றுதான் சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் இவர் மீது சுமத்துகின்ற பழி சீசருக்கு வரி செலுத்தக்கூடாது என்று இயேசு சொன்னார். சீசருக்கு எதிராளி போல இவர் தன்னை சித்தரிக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு. அதாவது தன்னை மெசியாவாக அடையாளப்படுத்துகிறார், தன்னை இன்னொரு அரசனாக, யூதர்களுடைய அரசனாக வடிவமைக்கிறார் என்பது இவர் மீது சுமத்துகின்ற குற்றச்சாட்டு. இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளும், சீசருக்கு வரி செலுத்தக்கூடாது, சீசராக தன்னை சித்தரிக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு, இரண்டுமே அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு. பாஸ்கா விழாவிற்கு செசாரியா நகரத்திலிருந்து, மத்திய தரை கடற்கரையில் இருக்கிற செசாரியா நகரத்திலிருந்து தன்னுடைய ரோமை படைவீரர்களோடு எருசலேமிலே வந்து தங்கியிருக்கிறான் பிலாத்து. ஒவ்வொரு விழாக்காலத்திலும் அவன் எருசலேம் வந்து விடுவது வழக்கம். ஏற்கனவே எருசலேமினுடைய பாதுகாப்புக்காக ஆயிரத்து தலைவன் தலைமையிலே ஒரு 1000 படைவீரர்கள் அந்தோனியா கோட்டையிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களோடு பிலாத்துவும் தங்கியிருக்கிறான். பெரிய ஏரோதனுடைய மகனாகிய ஏரோது அந்திப்பாசும் தன்னுடைய தந்தை கட்டி வைத்த அரண்மனையிலே இந்த பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்காக வந்து தங்கியிருக்கிறான். எனவே சூழல்கள் யூதர்களுக்கு வசதியாக இருக்கிறது. தாங்கள் நினைத்ததை சாதிக்க நினைக்கிறார்கள். இயேசுவின் மீது ஒரு அரசியல் பழியை சுமத்தி இப்படிப்பட்ட குற்றம் செய்பவர்களுக்கு கட்டாயமாக சிலுவை மரணம் உறுதி என்பதை அறிந்து மக்களை திசை திருப்ப சமயத்துக்கு எதிராக இயேசு இருந்தார் என்றும் பிலாத்துவை சம்மதிக்க வைக்க அரசியல் ரீதியாக இவன் குற்றப்பழி சுமத்தப்பட்டவன் என்றும் சுட்டிக்காட்டி இயேசுவுக்கு மரண தண்டனை தீர்ப்பை அளிக்க மும்முரமாக இருக்கிறார்கள். அது நிகழ்ந்த நாள்தான் பெரிய வெள்ளிக்கிழமை. அதிகாலை 6 மணிக்கே பிலாத்துவனுடைய அரண்மனைக்கு முன்னால் நிற்கிறார்கள். அதாவது பிலாத்து தங்கியிருந்த அந்தோனியா கோட்டையிலே அந்த அரண்மனை வாயில் முன்னால் நிற்கிறார்கள். தாங்கள் ஏற்கனவே எழுதி வைத்த குற்றச்சாட்டுகளோடு. பிலாத்து ஒரு கோழை, அவன் நீதிப்படி நியாயப்படி நடக்கிற மனிதனாக இருந்தால் இயேசுவுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்கியிருக்க மாட்டான். ஆனால் யூதர்களுக்கு அஞ்சி தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், சிக்கன பிடித்துக் கொள்ள வேண்டும் என்கிற நிலையில் சீசருக்கு எதிரானவன் தான் இல்லை என்பதை சுட்டிக்காட்டுவதன் அடையாளமாக ஒரு நீதிமானை, நேர்மையாளனை அவன் குற்றப்பழி சுமத்தி, யூதர்கள் சுமத்திய குற்றத்தை எல்லாம் அவன் ஏற்றுக்கொண்டு, குற்றப்பழிகளையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பு கொடுக்கிறான். அந்த நிலையில்தான் இயேசு குற்றமற்றவர், பாவ மாசற்றவர், செம்மறிக்கு அடையாளமானவர், இந்த உலகத்துக்கெல்லாம் முழுவதுமாக தன்னையே பலி கொடுக்கிற இந்த ஆட்டுக்குட்டி சிலுவையை சுமந்து கொண்டு கல்வாரி மலைக்கு சென்று அங்கே கல்வாரி மலையில் தன்னையே தகனப்பலியாக்குகின்ற நிகழ்வு இந்த பெரிய வெள்ளிக்கிழமையில் நடக்கிறது. இந்த நினைவுகளைத்தான் பெரிய வெள்ளிக்கிழமை நிகழ்வாக நாம் கொண்டாடுகிறோம். கொண்டாடுவது மட்டுமல்ல, நினைவு கூறுகிறோம். எனவே பெரிய வெள்ளிக்கிழமை என்பது இயேசு தன்னையே நமக்காக கையளித்த ஒரு நாள். கல்வாரி மலை என்பது ஒரு சிறிய குன்று.
எருசலேம் நகருக்கு வடக்கே இருக்கிற ஒரு குன்று. எருசலேம் நகரை சுற்றி ரோமையர்களுக்கு எதிராக யார் யார் குரல் கொடுத்தார்களோ அல்லது தீவிரவாதத்தில் ஈடுபட்டார்களோ, ரோமை பேரரசனுக்கு எதிராக இருந்தார்களோ அவர்களையெல்லாம் சிலுவையில் அறைந்த இடம், மண்டை ஓட்டு இடம் என்று கொல்கத்தா என்று அழைக்கப்படுகின்றது. அந்த பகுதியிலே எங்கு பார்த்தாலும் எலும்புக்கூடுகளும் மண்டை ஓடுகளும் நிறைந்திருக்கிறது. எனவேதான் அது கொல்கொத்தா அல்லது மண்டை ஓடு என்று அழைக்கப்படுகிறது. அந்த கல்வாரி உச்சியில் தான் இயேசுவும் சிலுவையில் அறையப்படுகிறார். ஆனால் இதில் உள்ள சிறப்புத்தன்மை என்னவென்றால், வழக்கமாக தீவிரவாதிகளுக்குத்தான் இங்கே சிலுவை மரணம். ஆனால் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை நடந்த நிகழ்வோ மாசற்றவருக்கு, நன்மையே செய்தவருக்கு, நல்லதையே நினைத்தவருக்கு, குற்றப்பழி இல்லாதவருக்கு சிலுவை மரணம். இதை யூத தலைவர்களும் தெரிந்தே செய்தார்கள், பிலாத்துவும் தெரிந்தே செய்தான். ஆனாலும் இயேசு, பிதாவே, தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார். இதுதான் வேடிக்கை. ஒருவன் அறிந்தே இயேசுவை கொலை செய்ய திட்டமிடுகிறான், அறிந்தே அவருக்கு தண்டனை தீர்ப்பு கொடுக்கிறான். ஆனால் இயேசுவோ இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று தன்னுடைய தந்தையிடத்திலே வேண்டுகிறார். எனவேதான் இந்த நாளை மன்னிப்பினுடைய உச்சக்கட்டம் என்று கூட சொல்லலாம். இயேசு தன்னை முழுவதும் கையளிக்கின்ற அந்த அன்பு பெருக்கை நாம் நினைத்து பார்க்கின்ற போது, எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரத்தில் பவுலடியார் அழகாக சொல்லுவார், இயேசுவின் அன்பின் ஆழத்தையோ நீளத்தையோ அகலத்தையோ உயரத்தையோ நாம் அளந்து பார்க்க முடியாது. அது எல்லையற்ற அன்பு. அந்த இயேசுவினுடைய அன்புக்கு 4 பரிமாணங்களை சுட்டி காட்டுவார். வழக்கமாக ஒரு பொருளுக்கு 3 பரிமாணங்கள் உள்ளது என்பதை அறிவோம். நீளம் இருக்கிறது, அகலம் இருக்கிறது, உயரம் இருக்கிறது. ஆனால் இங்கே ஆழம் கொண்டதாகவும் இயேசுவினுடைய அன்பு சித்தரிக்கப்படுகிறது. அந்த நீளம், அகலம், ஆழம், உயரம் காண முடியாத எல்லையற்ற அன்பினுடைய அடையாளமான நாளாகத்தான் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை இருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்துவனுடைய பேரன்பினுடைய வெளிப்பாட்டு நாளாகவும் இந்த நாள் விளங்குகிறது. எனவே இந்த நாள் உலக மீட்புக்காக இயேசு தன்னை கையளித்த ஒப்பற்ற பெருநாள். இதை சோக நாளாக அல்லது துன்ப நாளாக நாம் நினைப்பதை விட இதை அன்பினுடைய உச்சக்கட்ட நாள் என்று சொல்லலாம், மன்னிப்பினுடைய உச்சக்கட்ட நாள் என்று சொல்லலாம். ஒருவர் கிறிஸ்தவராக இருக்கிறார் என்றால் அவர் மன்னிக்க தெரிந்தவர். ஒருவர் கிறிஸ்தவராக இருக்கிறார் என்றால் அவர் அன்பு செய்ய பழகியவர். அவருக்கு பிறரை வெறுக்க தெரியாது.
அவருக்கு பிறரை அன்பு செய்யாமல் இருக்க முடியாது. இதை கல்வாரி உச்சியிலிருந்து நமக்கு அறிக்கையிட்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் இறந்தார் என்று நாம் நினைக்கிறோம் கல்வாரி மலையில. அவர் இறக்கவில்லை, மாறாக அவர் தன்னுடைய மரணத்தின் வழியாக, தன்னுடைய இறப்பின் வழியாக என்றென்றும் வாழ்கிறார் என்பதைத்தான் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. தன்னை பிறருக்கு கையளிக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் அழிவதில்லை, வாழ்கிறான். ஏனென்றால் பழைய காலத்து பாடல் ஒன்று சொல்லுகிறது, சாவே உன் கொடுக்கு எங்கே, சாவு வீழ்ந்தது, வெற்றி கிடைத்தது. எனவே இந்த சாவின் வழியாக நமக்கு வெற்றி கிடைத்தது, வாழ்வு கிடைத்தது என்பதைத்தான் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை வெட்ட வெளிச்சமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற நாமும் கிறிஸ்துவில் வாழுகின்ற நாமும் வாழ்வின் மக்களாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற ஒரு தினமாக, மன்னிப்பின் மக்களாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற ஒரு தினமாக இந்த பெரிய வெள்ளிக்கிழமை நமக்கு முன்னால் இருக்கிறது. இயேசு மரிக்கவில்லை, இயேசு என்றென்றும் வாழ்கிறார்.